கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய உள்ளூராட்சி சபையினுடைய தவிசாளர்கள் உபதவிசாளர்கள் நியமனம் தொடர்பில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி மற்றும் பூனரி பிரதேச சபையினுடைய நேரடி தெரிவுகள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக சில கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன அது சம்பந்தமாக இல்லை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை கட்டாயம் கட்சித்தலைவர் என்ற முறையில் எனக்கு இருக்கிறார் முதலிலே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் கிளிநொச்சி மாவட்ட விடயங்களிலே சில க இணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டி இருந்தது அந்த இணக்கப்பாட்டை இது ஆரம்ப காலத்தில் குறிப்பாக வேட்புமனு தாக்கலில் இருந்து நானே கையாண்டு கிளிநொச்சி மன்னார் என்று எல்லாம் அலைஞ்சி இரவு ரவா தெரிஞ்சு செய்தவன் நான் தான் இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட கலை தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி பிரதேச சபைக்கும் மற்ற தெரிவுகளை சமர்ப்பித்திருந்தார் அந்த உரிய நேரம் அந்த திணைக்களம் அழைத்த போது நான் அதை பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் சுதந்திரம் குறிப்படுத்த தேர்தல ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு இருந்தேன் அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுழந்தரன் அவர்கள் சுதந்திரன் அவர்களை பொருளாள செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்த போது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் சுதந்திரன் அவர்களுக்கும் அது அச அசௌகரியமாக இருந்தது ஆகவே அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தலை பொதுச் செயலாளராக இருக்கொள்ள அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னுடைய கேட்டார்கள் அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி க அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார் பேச சொன்னேன் நீங்கள் பேசுங்கள்னு சொன்னேன் ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தான் ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி அதைத்த பிறகு ஒப்பமிட்டு செய்து கையளையுங்கள் என்று கேட்டிருந்தேன் அதன்படி நேற்றைய தினம் நேஷ்னல் செக்ரட்டேரியட் என்று தேர்தல் துணைக்கழ்த்துக்கள் தேசிய அலுவலகத்தில் அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையெழுத்திருக்கிறார் இதில் ஏதோ சு சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தா கேட்டார் வச்சாரி இல்லை அவரோட கேட்டோன்னே கையெழுத்து வச்சேன் நினைக்கிறது இல்லை அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் என்னோட தொடர்பில் இருந்தார் நான் இந்த வகையிலே இதில் இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்தார் கையெழுத்து வச்சுருக்கேன் இதில் என்ன தெளிவெண்டால் ரெண்டு விஷயம் சொல்லுமா இந்த நானும் தலைவரும் பொதுச் செயலாளரும் அங்கீகரிக்கவில்லை தாங்கள் அங்கீகரிக்கலை ஸ்ரீதரன் சொல்கிறது அவரை பொறுத்தவரையில் நியாயம் ஆனால் அந்த தெரிவு நடைபெறுகிற பொழுது இந்த இது யாப்பு அதுக்காக கொண்டு வந்தால் இது வந்து தேர்தல் கணத்திலே இருக்குது நீங்கள் பார்க்கலாம் வெப்சை வெப்சைட்லேயும் பார்க்கலாம் முதலாவது ஒரு செயலாளர் மட்டுமல்ல என்ன எந்த வெற்றிடமானாலும் அதை தலைவர்களிடம் புற சொல்கிறது பதிமூன்று ஊனா மூன்று நீங்களாவது பார்க்கலாம் வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும் பொதுச்செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது அவை பொதுச்சபை அந்த பேச்சு பேச்சாங்களிடம் இல்லை மத்திய செயற்குழு நியமிக்கும் அவ்வாறு தான் செய்யப்படும் இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்றோ அதில் பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றோ எந்த இடத்துலையும் இல்லை அப்போ அவர் தான் பொதுச் செயலாளர் சட் அது மட்டுமில்லை தலைவரை பொறுத்தவரையிலையும் விதி ஒன்பது மூன்று ஒன்பது ஏன்னா தலைவர் பதவி வெற்றிடமானால் உபதலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும் இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம் இது பொதுச்சகை ஆக வர இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது ஆனால் இதில் பொதுச்செயலா பா ரெண்டு பதிலெண்டு நாங்கள் ரெண்டு வயது போடுறதுக்கு இப்போ காரணங்கள் இருக்குது காரணங்கள் இருக்குது ஆனால் இது இந்த விடயங்கள் அனுப்பி தீர்மானம் சட்டபூர்வமானது விதிபூர்வமானது இது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணையம் அதனுடைய கடிதம் பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதிய படி இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய செயலாளர் மற்றும் பதில் கடமைத் தலைவரை நியமித்தல் பதில் கடமையாண்டு யாப்பில் இல்லாவுடன் நான் தெளிவாக பதில் என்று அனுப்பினேன் அப்படி இருக்கட்டும் மேற்பாடு விடியந்தில் தாங்கள் தேர்தல் ஆணையக்குழு சமர்ப்பித்த முப்பத்தொன்று பன்னிரெண்டு மற்றும் பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு தேதிய கடிதங்கள் தொடர்பானது அந்த கடிதத்திற்கு அமைய தங்களது கட்சியின் செயலாளர் பதவிக்கு திரு ஏ சுதந்திரன் அவர்களை நியமித்தல் மற்றும் கட்சியில் பதில் கடமை புரியும் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள் நியமிப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை அறியத் தருகிறேன் அவ்வாறே புதிய பதவியில் கொண்ட உத்தியோகத்தர் குழுவை துணை அது ஆணைக்குழு ஆட்சிப்படுத்த கட்டும் இது வந்து தேர்தல் குழுவால் கொள்ளப்பட்டது யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது அப்போ பொதுச் செயலர்ன்றதை கேள்விப்படுத்தி நாங்கள் அந்த செயலாத தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில் என்று சொன்னது உண்மை அது சரி அவர் அந்த அந்த மத்திய குழுவில் சொன்னவர் சொல்லலாம் ஒரு பத்து பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜல்லாயப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஆதரிக்கிற பொழுது ரெண்டு பேர் எதிர்க்கல அதுக்காக நான் ரெண்டு பேர் எதிர்க்கிறேன் இல்லை மூணு பேர் இருக்கிறோம்ன்றதுக்காக அந்த தெரிவு பிள்ளையை ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்ல முடியாது அது அந்த தெரிவு அந்த நியமனம் சட்டபூர்வமானது என்பதை கேள்விக்குட்படுத்தப்பட முடியாது என்பதையும் நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன் இந்த மக்களுக்கு ஒரு ஒரு மயக்கம் இருக்க பார்க்கறது பேர் என்ன கேட்டார்கள் இல்லை எல்லாமே ஜாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணைக்குழுவின் அங்கீகரிக்க அங்கீகாரத்தின் படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது ஆனால் கரைச்சி ரெண்டும் நான் சுதந்திரம் ஒவ்வொரு செட் ஒவ்வொரு நடவடிக்கையும் எனக்கு சொல்லிக் கொண்டதால் கடைசியா நேஷ்னல் செக்ரட்டரியை போகிற பொழுது என்ன நான் நேஷ்னல் செக்ரட்டரி போய் கொடுக்குறேன் அவர் இன்றைக்கி வெளியில் போகிற முடியாது கொடுத்த பிறகு என்ன சொல்கிறேன் நான் ஏற்கனவே கையாள் அப்போ நாங்கள் கூட்டாக கட்சி தலைவர்கள் வச்சாலும் ஒரு இணைக்கப்பாட்டோடு தான் செயல்படுறோம் அவர் சும்மா கேட்டு போட்டு காட்சி போட்டு கையெழுத்து வச்சாலே இல்லை அந்த அது அப்படி நீங்கள் வச்சு அனுப்புகிறதான் பொருத்தமானதுன்னு சொன்னது நான் ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாள்ருக்குறேன் அந்த விஷயத்தை மக்களுக்கும் ஊடகம் கிடைக்கும் ஊடகங்களும் சிலதுகள் இப்படி இப்போ லைட்டை இப்படி மறைச்சாச்சு வெயிஞ்சத்தை மறைக்கலாம் நினைக்கிறதும் இருக்குது அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது நான் நான் தான் இருக்க வேண்டும் நாளாக இருந்தாலும் நான் நானாக தான் நான் ஏற்கனவே சொன்னான் தானே நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன் நான் இப்போ அர்ஜுனும் இன்னமும் தெரியல அது போகிறேன் ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் அதுக்காக நான் இங்கே வந்தேன் அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளோடு குறிப்பாக டிடிஎன்ஏயோடு நாங்கள் பேசியிருக்கிறோம் அவர்கள் சில கோரிக்கையை வைத்தார்கள் அது அவர்கள் உரிமை பேச்சுவார்த்தையில் எல்லா கோரிக்கைகளும் வைக்கிறது அது எந்த பிள்ளையும் கிடையாது நாங்களும் போனால் சில கோரிக்கைகளை வைக்கிறது இயல்பாகுது அப்போ அதில் அவர்கள் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தங்களுக்கும் சில சபையலை நிர்வாகம் தந்தால் பொருத்தமாக இருக்குமான்னு கேட்டார்கள் குறிப்பாக அந்த மூன்று சபைகள் மானிப்பாய் வலிகிழக்கு மற்றும் சபக்சேரி நான் உடனடியாகவே எங்களுக்குள்ளேயே அந்த வலிகிழக்கு சபை சம்பந்தமான சில கலந்துரையாடல்கள் எல்லாம் மூன்று ஆகவே அதை பயனோரு உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள் டிடிஎன்ஏக்கு அஞ்சு பேர் தான் இருக்கிறார் பல விடயங்கள் தொடர்பாக இருந்ததாலே அதை நான் முன் நேரடியாகவே அது சாத்தியமில்லை என்று தெரிவித்திருக்கிறேன் மற்ற இணையை பற்றி பரிசீலிக்கலாம் பார்க்கலாம் என்று சொல்லி பொதுச் செயலாளர் சொல்லி அதை ப கலந்து பேசலாம் வாய்ப்போ இல்லையோ தெரியாது அது இருக்க நான் இப்போ சொல்ல வரேன்டா என்ற தமிழரசு கட்சி என்ற வரையில் ஒரு சரியோ மக்களால் மே முதன்மைப்படுத்தப்பட்டு இருக்கின்ற கட்சி என்ற வரையில் அதுக்காக நாங்கள் பெருமைப்பட்டு கொண்டு மற்றவர்களை என்று சொல்ல நான் விரும்பலை எல்லோரும் கட்சிதான் மக்களுடைய தீர்ப்பு இப்போ நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் அதுக்காக தான் வந்திருக்கேன் ஒரு பொதுவான ஒரு விண்ணப்பத்த தமிழ் கட்சிகள் குறிப்பாக நாங்கள் தெளிவாகவே ஆரம்ப முதலே சொல்கிறோம் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த வகையிலும் எந்த விதத்திலும் இந்த வடக்கு உள்ள தமிழ் பிரதேச நிர்வாகம் உள்ளூராட்சி நிர்வாகம் சென்றுவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் தமிழ் கட்சிகளும் அநேகமாக தெளிவாகத்தான் இருக்கிறீர்கள் அவை இப்பொழுது இந்த இலக்கை இந்த இந்த எண்ணப்பாட்டை நிறைவேற்றுவதற்கு நிபந்தனைகள் இல்லாமல் இந்த தெரிவுகளை நடாத்தி முடிப்பதற்கும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலைநா நிலைப்பாட்டுக்கு வரக்கூடிய ஒழுங்குகளை தமிழர் கட்சி நாங்கள் முன்னொன்று செய்வோம் உங்களோடு சேர்ந்து செய்வோம் ஏனென்றால் ஏற்கனவே நான் தலைவராக தலைவராக தெரிவு செய்யப்படும் முதல் நான் செய்த பணி ஜனாய தேசிய கூட்டணி தலைவர்களை சந்தித்து ஒரு ஒற்றுமைக்கான முயற்சி எடுத்தது தான் அது அது சரக்கி போனதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் அதை நாங்கள் விவாதிக்க விரும்பவில்லை அவை எல்லாரும் நான் எந்த கட்சி என்று பேர் சொல்லில்லை தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கட்சிகள் அது தமிழை நேசிக்கிற கட்சிகள் இனத்தை நேசிக்கிற கட்சிகள் இனம் தனித்து நிற்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் இங்கே எல்லாரும் இருக்கிறார்கள் தேசிய கட்சியை விட ஆகவே எங்களுடைய பணிவான வேண்டுகோள் தயவு செய்து வேறுபாடுகள் இருக்கலாம் அல்லது சில இடங்களில் தூ சில கோரிக்கைகள் இருக்கலாம் அதுகளை கடந்து தமிழரசு கட்சிக்கு முரண்பாடு இல்லாமல் இந்த தேர்தலிலே எங்களுடைய தலைவர் தெரிவு செய்வதற்கான அவர் தெரிவு செய்யப்பட்டவர் தனியார் தமிழரசு கட்சி சார்ந்தவராக இருக்க மாட்டார் எல்லோருடைய ஒரு ஒரு தமிழ் தலைமைத்துவத்துக்குள்ள ஒரு தவிசாளராகவோ உபதவிசாளராகவோ இருப்பார் அவ்வாறான ஏற்பாடு நாங்கள் செய்வதற்கு ஒத்துழைக்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் தான் இன்றைய என்னுடைய சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம் நன்றி

மேசேல இல்லை அது கேள்விக்கு மறுபடி தானே இப்ப இந்த விஷயம் நான் இதுன்னு சொல்றேன் சுதந்திரம் இந்த பிரச்சனை வந்தபொழுது கரைச்சி பிரச்சனை வந்தபொழுது நாள் சரிதான கேட்டேன் அப்ப அப்ப அந்த பேட்டி வரல அது தான் வந்தது அப்ப நான் என்ன பிடிச்சேன் அவர் அண்ணன் அது கேள்விக்கு மறுபடி கேள்விக்குதான் என்ன மறுமொழி சொல்லுங்க அதோட நான் விட்டுட்டேன் ஆனா இப்போ எந்த நான் இன்னும் சரியா பார்க்கல அது கணக்கு பிரச்சனை இருக்குது இப்போ பொதுச்சபை அங்கீகரிக்கலையுன்னு சரி தரேன்னு சொல்கிறேன் அது பார்த்து அது பிள்ளை பொதுச்சபை அங்கீகரிக்க வேணும்னா இந்த இடத்துல இல்லையே தேர்தல் ஆணைக்குழு அங்கீகரிச்சுடுதே பொது சபை அங்கே தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கீகரிக்குமோ அப்போ சில கருத்துக்கள் சில தாரண தவறாக வழி நடத்தக்கூடும் அவர் அப்படியே நான் ஒன்றும் செய்யலாது ஒரு காலமும் நாங்கள் குழப்பவே இல்லை ஏழு பேர் நியமித்தது உண்டு அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன்வைக்கட்டும் பேசுவோம் மட்டும் தான் சொன்னதே தவிர இப்போ ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு வழி நீங்கள் வட்டுக்கோட்டை போகிற வழியை கோட்டை பார்க்கிற மாதிரி இருக்கிறாரு அது மேசைக்கு வரட்டும் பேசலாம் நாங்கள் இப்போ பேச தயார் கூட்டாக தயார் இப்போது தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசியல் நாப்பை முன்வைத்தால் அல்லது முன்வைக்கிற முயற்சி எடுத்தால் அப்பொழுது நாங்கள் கூட்டாக பேச தயாராக நாங்கள் சொல்லிடுறோம் மொருகாலம் அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு சில விஷயங்கள் அப்படித்தாலே சொன்னால் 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 உண்மையாக அவந்திருந்தாலே அப்படி இல்லை நான் தெளிவாக பொறுப்போடு சொல்கிறேன் எந்த சந்தர்ப்பத்தில் ஆனால் அவர்கள் சில நேரம் முந்தி ஜாப்பு போடுறார் அப்படி பார்த்தா நாங்கள் முதலே நாங்கள் கொடுத்த ஜாப்பு இருக்குது வடக்கு மாகாண சபை வேக மனதாக தயாரித்து முன்னளித்த ஜாப்பு எங்கள்கிட்ட இப்போ இருக்குது ஏ அதன் அடிப்படையில் நாங்கள் செய்யலாம் தானே நாங்கள் அதுபடி பேசல அது வருகிற பொழுது பேசலாம் அவர்கள் அரசாங்கம் அதுக்கு வரட்டும் அரசாங்கம் இன்னும் ஜாபு செய்யுமோ தெரியாது அது இன்னும் தெளிவில்லை அது வர பொழுது பேசலாம் முறைக்கின்றது உண்மையான தவறான கருத்து தான் நான் நினைக்கிறேன் அப்படியான் எண்ணப்பாடே எங்களுக்கு இல்லை அது இல்லை கடைசி வரம் இல்லை கொடுத்தவர்களுக்கு தான் தெரியும் சில விஷயங்கள் இருக்குது சாட்சியம் இல்லாத விஷயம் தானே கொடுத்தவர்களுக்கு கொடுத்தது தெரியும் வாங்கினவருக்கு வாங்கினது தெரியும் எந்த காட்சி கொடுக்கல அது கொடுத்து பழக்கப்பட்டவையும் கொடுப்பினோம் அது எனக்கு தெரியாத நாங்கள் கொடுக்கல எங்களை காட்சி கொடுக்கல அவ்வளோதான் நான் சொல்லலாம் இல்லை இருக்கண்டா அடுதில் கொடுத்துறேன் சொல்லிட்டு ஆளை வச்சு கொடுக்கக்கூடியாள் இவர் தான் சொல்லக்கூடிய சொல்லக்கூடியாக்கள் அதுவும் இருக்குது எனக்கு தெரியும் அதையும் அப்படி இல்லை இங்கே கொடுக்கல அது அது ஏதோ எப்போ டிமாண்ட் நோட்டீஸ் போயிட்டு தானே சரி தேசிய மக்கள் கருதான்னு சொல்கிறானண்டா நீ சொல்கிறானா உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் அவனோட சேர்ந்து நிற்கலாம் ஏன் இங்கே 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 ஜைகளோட எனக்கு என்ன தெரியாது இந்த முடிவெடுக்கிறது நான் சுதந்திரம் தான் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரியாம நான் என்னட முன்மொழிகிறது நானும் சபை தேர்தலை பற்றி தவிர்த்து கிடைக்க ஏன்னா எனக்குள்ள இது வருமோன்ற டவுட் இருக்கு எனக்கு இந்த வருஷமா இந்த வருஷம் நிச்சயமா வராது இந்த வருஷம் நிச்சயமா சபை தேர்தல் வராது ஏன்னா பட்ஜெட்ல அதுக்கான ஒதுக்கீடு இல்லை சரிதானே அதை ஏற்கனவே அன்றும் சாணக்க ஒரு கருத்து சொல்லியிருக்க அது நியாயமான கருத்து ஒவ்வொருத்தரும் தேர்தலில் எங்களே ஒரு செயல்பாட்டுக்கும் இந்த தேர்தல் ஆணைய விடும் தேர்தல் ஆணையம் சரி அந்தபடியா அது அந்த பிரச்சனைகள் இருக்குது வந்தால் கதப்பம் இப்போ ஏன் கயவு செய்து நீங்கள் பேர கேப்பியவே ஓ மண்ட யார பொறியியல் நினச்சு கேப்பியல் இப்போ நான் ஒரு ஆளை சொல்லு அவருக்கு பேருந்து இப்படி ஒரு நடக்கு பார்த்தேன் அபிப்பிராய அட உன்னையற்ற அபிப்பிராயம் கேட்டேன் கட்சி போடும் ஒரு ஆள் தேர்தல் வந்தா தேர்தல் வந்தால் நாங்கள் ஒரு ஆளை நியமிப்போம் அதுவரையில் ஏன் பிரச்சனை அதெல்லாம் தெரியும் மக்கள் உரியனர் மக்களுக்கு தேவையில்லாத எதிர்பார்ப்பா நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம் நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம் நான் உங்களை சொல்ல இல்லை எனக்கு தெரியும் யார் கிரியேட் பண்ணுறேன்னு அது தேவையில்லை வரட்டுமே வரட்டுமே இல்லாத ஒன்றுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் தானே கஜந்தோட்ட சொல்கிற மாதிரி தான் இதுக்கு இல்லாத ஒன்றுக்கு ஐயா பேர் வச்சு கொண்டு திரியே இப்போ எங்கேயோ உள்ளதை பார்த்தேனா அபிப்பிராய வாக்கெடுப்பு நடத்துகிறேன் ஏடா பே அவரை இல்லையே என்ன ஆரைய மாத்திரிகள் ஏன் இந்த வேலை ஒற்றுமையை குலைக்கிற வேலை இருக்கிறத சூத்தா போக விடுங்கோ பே இந்த பாப்போம் தயவு செய்து ஊடகங்களுக்கு இல்லாத ஏனையாக கிரியேட் பண்ணுறீர்கள் இல்லை வரட்டும் முந்தையும் அப்படித்தானே வந்த ரெண்டாயிரத்து முள்ள வந்து நான் போட்டு நாங்கள் தானே

அவர்கள் கையொத்து வாங்கினா எனக்கு தெரியும் அதை பற்றி அதை ஆனால் அவர்கள் எனக்கு ஒன்று தெரியும் எனக்கு நிச்சயமாக ஒன்று தெரியும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு முன்பாக அவர்கள் கூடி தமிழரசு கட்சியினுடைய வேட்பா தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரிப்புதில்லை என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள் அது எனக்கு தெரியும் கோர வேண்டிய இல்லை விரும்பி நான் எந்த கோரிக்கை இதுக்குள்ளே இருக்குது இபிடிபியும் இருக்குது ச காங்கிரஸுக்கும் இருக்குது சைக்கிளுக்கும் இருக்குது சங்குக்கும் இருக்குது எல்லாருக்கும் இருக்குது நான் அதுதான் என்ன கோரிக்கையை விடுறேன் ஆனால் சும்மா சில நேரம் இந்த என்ன சொல்கிறது கொம்பு முளைச்ச மாடியில்ல ஆனால் என்னோடய கொம்பு இருக்குது நான் தானே நான் தலைவர் தானே கட்சி தலைவர் தானே எனக்கு கேட்குற பொறுப்பு இருக்குது உரிமையும் இருக்குது அப்போ இது கேட்க வேணும் ஆதரவு கேட்க வேணும் அது தமிழ் கட்சி என்றால் இப்போ நீ கொண்டு தான் நாங்கள் மறக்க வேணாம் வேண்டாம் சொல்ல போகிறோம் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவர்கள் அதை அவர்களே தெரிந்து முடிவு எடுப்பார்கள்னு நான் நம்புகிறேன் தானே காசுக்காரே அரசாங்கத்திலே இருக்கிறவ எல்லா வசதியும் இருக்கு அந்த இடத்துல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எதிர்ப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது அது நடக்கும்